நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு நல்ல பிரின்சிபல் இருக்கும் ஸோ அந்த பிரின்சிபல் எப்போ பார்த்தாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும் பேசுறதுக்கும் ஏன்னோ ஸோ அது மாதிரி தான் இப்போ எனக்கு என்னோட பிரின்சிபல் வந்து இட்ஸ் மிஷ்கின் சார் ஸோ நிஜமாக என்ன பேசணும் தெரியல ஆனால் டெவல் இஸ் லைக் எனக்கு எப்பவுமே நம்ம படத்தை பற்றி தான் பேசுவோம் ஆனால் இந்த டெவலில் வந்து இட்ஸ் ஜஸ்ட் நாட் அ மூவி இட்ஸ் மை லைஃப் ஆல்சோ ஸோ ரெண்டுமே கலந்து ஒரு படம் என்னோட கெரியரில் ஃபஸ்ட் டைம்னா டெவல் தான் ஸோ என்னை வந்து தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபுல் கேரிங்காக ஒரு ஒரு ப்ரெக்னென்ட் லேடி ரெண்டு பசங்க அப்படி காட்டினவங்க தான் முஷ்கின் சார் அண்ட் ஆதித்யா சார் சவரை கத்தி இப்போ சேம் அந்த சேம் தீம் கூட இப்போ நான் ஒரு அம்மா நிச்சயமா ஒரு ஒரு பையனுக்கு ஒரு அம்மா இங்கே நிற்கிறதுனா ஐ திங்க் சார் ஐம் எம் ஸோ பிளேஸ் டு யூ இன் மை லைஃப் போத் ஆஃப் யூ ஆதித்யா சார் அண்ட் மச் தேங்க் யூ ஸோ மச் எப்பவுமே என்னன்னா அவங்க வந்து நான் எப்பவுமே சொல்றேன் நீங்க படங்கள் எடுக்கும் போது மேபி ஒரு சின்ன கேரக்டராக இருந்தாலும் என்ன கூப்பிடுங்க பிகாஸ் அந்த செட்டுக்கு போகும்போது இட் இஸ் நாட் லைக் நம்ம மூவி ஷூட்டிங் போற மாதிரி இல்லை நம்ம ஒரு ஃபேமிலியில் போய் மேரேஜ் அட்டன் பண்ணி அப்படிதான் ஸோ அந்த தேர்ட்டி டேஸ் இட்ஸ் லைக் அ மேரேஜ் டே ஃபார் மீ லைக் எவ்ரி டே இட்ஸ் ஃபன் இது ஒரு சந்தோஷம் தான் சந்தோஷம் மட்டும் தான் இருக்கும் அந்த செக்ல ஸோ அண்ட் அவரோட மியூசிக்ல ஃபஸ்ட் டைம் அவங்க வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க லைக் மிஷ்கின் சார் வந்து மியூசிக் டைரக்டரா வந்திருக்குன்னு ஸ்ரீ சொன்ன மாதிரி லைக் எனக்கு மிஷின் எப்பத்தில இருந்து தெரியும் அப்பத்துல இருந்து மிஷோட சாங் தான் நான் வந்து ரொம்ப ரசிப்பாங்க ஈவன் சவரகத்தியோட சாங்ல கூட அவங்க வந்து பாடுறது அந்த லிரிக்ஸ் எழுதுறது அவங்க மாத்துறது எல்லாம் எனக்கு தெரியும் இப்போ பரப்போகிற பிசாசிட்டவாக இருக்கட்டும் அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப இருக்குது அந்த மியூசிக்கில் ஸோ இந்த படத்தில் மியூசிக் பண்ணும்போது இட் வாஸ் நாட் அ வெரி ஸ்பெஷல் ஃபார் மீ இட் வாஸ் லைக் வி ஆர் கோயிங் டு கெட் த பெஸ்ட் இப்போ நீங்கள் பார்த்த சாங் அது வந்து ஒன் ஆஃப் மை ஃபேவரட் சாங் இப்போ எப்போவுமே எனக்கு ரொமான்டி ஆகணும் என் ஹஸ்பண்ட் கூட ரொமான் ஆகணும்னு தோறும்போது இந்த சாங் தான் நான் வந்து ரொமண்டிக் ஆகுது ஆதித்யா தேங்க்யூ நீங்க எப்ப ஏதாவது எழுதும் போது பூர்ணாவே யோசிச்சு எழுதுறதுக்கு நன்றி இனியும் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க நான் கொஞ்சம் ஒல்லியாய ரசிக்கிறோம் ஸோ ரெண்டு வருஷன் ஆஃப் பூர்ணா தான் இங்க நிற்கிறோம் என்னோட மேரேஜ் எல்லாமே நடக்கும் போது இந்த படம் நடந்துட்டு இருந்தேன் ஸோ தட்ஸ் அ லாட் ஆஃப் டிஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கமிங் டு கார்த்திக் சார் ஓ யூ ஷார்ட்ஸ் ஸோ பியூட்டிஃபுல்லி நிஜமாக இது பூர்ணமாக நினச்சேன் நிறைய ஷார்ட்ஸில் தேங்க் யூ சார் அண்ட் கமிங் டு மை ப்ரொடியூசர்ஸ் தேங்க் யூ நீங்கள் சொன்ன மாதிரி நானும் ட்ரபிள் பண்ணியிருக்கேன் சாரி அபவுட் இட் கொஞ்சம் கொஞ்சம் டைம்லெலாம் அண்ட் ஆர்டர் சார் வஸ் நைஸ் உங்களோட ஸ் யூனோ ஈஸியாக இருக்கிற அந்த போஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது ஒர்க் எஸ்பெஷலி அந்த நைட் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டு நான் பார்த்தேன் கிளைமேக்ஸ் டைமில் அண்ட் ஸ்ரீபதி சொல்லவே தெரியல அது தானே சொன்ன இப்படி நாங்க வந்து மேரேஜ்ல வேற நிறைய ஃபங்க்ஷன் உட்காந்து இப்படி ஆயிடுது ஸோ சாரி அண்ட் கமிங் டு மை போத் ஹீரோஸ் அவங்களே நிறைய டார்ச்சரும் பண்ணியிருக்கேன் நிறைய ஃபன்னும் இருக்கு வித்தார்த்தம் வந்து எனக்கு கொஞ்சம் நாளா தெரியும் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸோ அப்பத்துல இருந்து வித்தார்த் யூஆர் லைக் வெரி க்ளோஸ் அண்ட் ஸோ கம்ஃபர்டபுள் டு ஒர்க் வித் அருண் கூட ஃபர்ஸ்ட் டைம் அண்ட் அருண் வந்து நான் வந்து பிரெக்னென்ட் ஆன டைம் அருண்டா அருண்டா பக்கத்தில் இருந்தது நான் எனக்கு தலை சுற்றும் போது அருண்போஸ் நியாட்டும் இதுவே ஷூட்டிங் ஸோ அதுக்கப்புறம் தி நெக்ஸ்ட் டே மார்னிங் ஐ ஐ மெசேஜ் லைக் யூ நம் ஸோ சாரி திஸ் இஸ் வாட் அண்ட் அதுக்கப்புறம் சாங் எடுக்கும் போதெல்லாம் நீங்கள் ஒரு ஷார்ட் பார்த்துருப்பேன் நான் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தது நிஜமா அது வந்து நம்ம ஷார்ட்டை அவ்வளோ பிளான் பண்ணலை வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஐ வாஸ் லைக் அருண் ஐ ஃபீல் லைக் ஹேவிங் அ டீ ஸோ அவங்க வந்து அருண் வந்து வேற ஒன்றும் கேட்காது லைக் யூனோ அங்கே பெர்மிஷன் இருக்காதுன்னு தெரியாது ஷீ இஸ் ப்ரெக்னென்ட் வாட் ஷூ வாண்ட் ஷியூ ஹேவ் டு ஹேவ் ஷீ ஸ்டாப் ஸ்டாப் அட் ஹில் கெட் மீட் ஸோ அந்த ஷார்ட் தான் அது அண்ட் இட் வாஸ் நைஸ் ஒர்க்கிங் வித் யூ அருண் அண்ட் த ஹோல் டீம் யாராவது மறந்துச்சுன்னா அந்த ஹோல் டீம் ஆஃப் டெவல் இன்னொரு ஹீரோயின் கூட இருக்கு இந்த படத்தில் ஷி ஆல்சோ டான் அ கிரேட் ஜாப் காம்பினேஷன் சீன் கொஞ்சம் தான் இருந்தது அண்ட் ஹ ஹ ஹ ஹ ஹோல் டீம் யூனோ அசிஸ்டண்ட் டிரெக்டர்ஸ் எல்லாருக்குமே தேங்க்யூ அண்ட் கேமரா டிபார்ட்மெண்ட் யூனோ ப்ரொடக்ஷன் சைட் எல்லாேருக்குமே ஏன்னா இன்னொரு மேடை இருக்குமா தெரியல இவங்களுக்கு எல்லோரும் நன்றி சொல்கிறதுக்கு ஸோ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் ஒன்ஸ் அகெயின் டு மை ஃபேவரட் மிஷ்கின் சார் நன்றி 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 தேங்க்யூ